Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 money saving tips பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். எண்ணெய் வந்து கிரவுண்ட்நட் ஆயில் வந்து கேட்டிருந்தீங்க. கிரவுண்ட்நட் ஆயில் வந்து இந்த மாதம் நான் இன்னும் போடலை. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இடத்துக்கு போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாள் ஆகிடும். ஏன்னா அவங்களே விளைய வைக்கிறதுலேருந்து தான் நம்ம வாங்கிட்டு வரோம். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி செய்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம எல்லாருமே நம்புவோம் இல்லையா? அந்த மாதிரி அங்கே போயிட்டு நான் வாங்கிட்டு வந்து மற்ற பொருட்கள்லாம் ஆட் பண்ணி நாங்களே செய்யறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதம் இன்னும் வரலை எண்ணெய், அடுத்த மாதம் தான் எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்கிட்ட வடகம் தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதம் ஃபுல்லாகவே நான் வடகம் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். அடுத்த மாதம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு மெயில் பண்ணுங்க, இல்லை நான் ஒரு நம்பர் தரேன், அதில் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சுத்தமான கிரவுண்ட்நட் ஆயில் தான், எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட ரிவ்யூ கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வடகம் வந்து நான் கிலோ கணக்கில் தான் கொடுத்துட்ருக்கேன். நீ யாராச்சும் வேணும்னா கூட என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, கீழே மெசேஜும் பண்ணுங்க, மெயிலும் அனுப்புங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ப்ராக்டிக்கல் டிப்ஸ் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 டிப்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஒரு குட்டி ஸ்டோரி மாதிரி எப்பயும் கேட்கலாம். இந்த கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதை நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து படிக்கல, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ஒரு கோவில்ல பாத்தீங்கன்னா குருக்கள் கிட்ட கேட்டு நான் மணி அடிக்கிற வேலையாச்சும் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டு மணி அடிக்கிற வேலையை பாக்குறாரு. ஒரு வாட்டி என்ன பண்றாரு, ரொம்ப டயர்ட் ஆயிட்டு மணி அடிக்கும் போதே தூங்கிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா குருக்கள் அந்த சைடு பார்த்துட்டு, என்னடா நீ கோவில்ல வந்து மணி அடிக்கிற டைம்ல பார்த்து தூங்குற, நீ மணி அடிக்கிறதுக்கு கூட லாக்கி கிடையாது, ஃபர்ஸ்ட் கோவிலை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி துரத்தி அடிச்சிடுறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டம். நமக்கு இருக்கிற வேலையும் போயிடுச்சு, நம்ம சாப்பிட்றதுக்கும் வழி இல்லை, என்ன பண்றது அப்படின்னு வெளியே வந்து பாக்குறாங்க. சரி அப்படின்ட்டு ஒரு கடையில போயிட்டு வேலை கேட்கிறாரு. அந்த கடையில ஒரு மெக்கானிக் ஷாப்னு வச்சுக்கோங்க. அந்த கடையில பாத்தீங்கன்னா வேலை கேட்டு போறாரு. வேலையும் நிறைய கத்துக்கிறாரு. அவருக்கு அந்த பைக் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. அந்த பைக்கை நாம எப்படி நியூவா புதுசா வேற மாதிரி இன்வெர்ஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாரு. சார் இதுக்காக வந்து ஒரு பிசினஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா பணம் தேவைப்படுது இல்லையா? இவங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு ஒரு பெரிய பிசினஸ் மேன் கிட்ட போறாங்க. அந்த பிசினஸ் மேனோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. இவரும் அந்த அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உள்ள போறாரு. நிறைய புது புது இன்வர்ஷன் ஐடியாஸ் எல்லாம் அவருக்கு தராரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இந்த பையன் இவ்ளோ அறிவா பேசுறானே, இவ்ளோ நமக்கு நாலேஜான நிறைய விஷயங்கள் சொல்றானே, நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்டாரு. நான் எதுவும் படிக்கல அப்படின்னு சொன்னாரு. எதுவும் படிக்காம இருக்கும்போது இவ்ளோ அறிவா வந்து நீ நடந்துக்கிற, ஆனா நீ படிச்சிருந்தா என்ன ஆயிருப்ப அப்படின்னு கேட்டிருப்பாரு. அவருக்கு அவர் சொல்றாரு, நான் கோவில்ல பெல் அடிக்கிற வேலை பார்த்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. நான் படிக்கிறோமா அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு முக்கியமான படுதா இல்லையோ தெரியாது. ஆனா நம்ம லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்னா எப்ப அந்த டேர்னிங் பாயிண்ட் நமக்கு கிடைக்கும் தெரியாது. ஏன்னா படிப்புன்ற விஷயமும் முக்கியம். ஏன்னா ஒரு கோபிநாத் அவர்கள் வந்து ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஷோல கூட சொல்லியிருப்பாரு, படிக்காதவங்கள ஒரு 10 பேர் நீங்க தைரியமா சொல்லிடுவீங்க, 11வது பேர் சொல்லும் போது நீங்க திணறுவீங்க. ஏன்னா எண்ணி பார்த்தா ஒரு 10-15 பேர் தான் நீங்க படிக்காதவங்க முன்னேறி வந்ததா சொல்ல முடியும். மிச்சம் எல்லாருமே படிச்சு முன்னேறினவங்க தான் அதிகம். அதை நீங்க நிறைய பேரை சொல்லலாம் எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து படிப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா அவருக்கு படிக்காத அவருக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு ஒரு பிசினஸ் மேன் கூட அப்படின்னா அது அவரோட லக்கா இருக்கலாம், அவரோட சக்சஸா இருக்கலாம், அவரோட உழைப்பா இருக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி அமையும் அப்படின்றதும் நமக்கு ஒரு லக்கா இருக்கும். நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா கூட கண்டிப்பா நமக்கு ஒரு நாள் வந்து டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அந்த நாளுக்காக மட்டும் நீங்க வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க முன்னேறி வந்துருவீங்க. பணம் சேமிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா சேமிக்க முடியல. ஃபர்ஸ்ட் டிப்ஸை பார்க்கலாம் நம்ம. Power of compounding. Power of compounding அப்படின்னா பணத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா? இப்போ நம்ம 1 ரூபாய் போடுறோம் அப்படின்னா ஒரு 4 ரூபாய் ஆகுது அப்படின்னா பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. இல்ல அது 10 ரூபாய் ஆகுது அப்படின்னாலும் பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து மணிக்கு பணத்துக்கு மட்டும், நம்ம சேமிக்கிற பணத்துக்கு மட்டும் பொருந்துமா அப்படின்னு கேட்டா கிடையாது. சிறு துளி பெருவெள்ளம், சேமிப்புக்கு மட்டுமல்ல செலவுக்கும் இது கண்டிப்பா பொருத்தம் ஆகும். ஏன் சொல்றேன்னா, இப்ப சின்ன சின்ன விஷயமா நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த சின்ன சின்ன செலவுகளும் கூட ஒரு நாள் பெரிய செலவா ஆகும் இல்லையா, அதுவும் நமக்கு பவர் ஆஃப் காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. இப்ப சின்ன சின்ன செலவை வந்து நம்ம சின்ன செலவு தானே அப்படின்னு விட்டோம்னா இதுவே ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா பெரிய அமௌண்ட்ல வந்து நிற்கும் போது அதுவும் நமக்கு ஒரு பவர் ஆஃப் காம்பவுண்டிங். சின்ன சின்ன செலவான்னு நினைச்சு நீங்க தேவையில்லாத செலவு பண்றீங்க இல்லையா, ஏன்னா முக்கியமான செலவும் இருக்கும், தேவையில்லாத செலவு மட்டும் நம்ம தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது பெரிய தொகையில போய் நிக்காம இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சின்ன செலவை நம்ம குறைச்சிக்கணும். அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா, பண விஷயத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தவறுகள் பண்றது, சின்ன சின்ன நஷ்டம் ஆகுறது வந்து எல்லாருக்குமே இயல்பா நடக்கிறது. இப்ப நிறைய பணம் சேமிச்சிருக்கிறவங்க கூட இருக்கலாம், அவங்கெல்லாம் பெரிய அளவுல இந்த டைம்ல ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, அவங்கெல்லாம் தப்பு பண்ணி தான் கத்துப்பாங்க. அவங்க நிறைய இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வந்து அவங்களுக்கு டவுன் ஆகி திரும்ப தான் அவங்க மேல வந்திருப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஹிந்தியில ஒரு பாலிவுட் ஆக்டர் கூட இருப்பாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் 100 கோடிக்கு சொந்தக்காரர். ஆனா வந்து அவர் ஒரு சில விஷயங்கள் பண்ணதால அவர் வேல்யூ அப்படியே டவுன் ஆகி அவர் வந்து சாப்பிடறதுக்கு கூட காசு இல்லாம இருந்து பல டைரக்டர் கிட்ட அலைஞ்சு அதுக்கப்புறம் அவர் ஒரு லெவலுக்கு வந்தார் இல்லையா. அவர் நிறைய ஷோஸ் எல்லாம் நடத்தி இப்ப பெரிய ஆளா இருக்காரு. அவர் கூட சொல்ற தப்பு பண்ணி தான் இப்ப அந்த தப்பு என்ன அப்படின்றத திருத்திக்கிட்டு எதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், எதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண கூடாது அப்படின்னு கத்துட்டு இருந்திருப்பாரு. நம்ம சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட அந்த தப்பை வந்து எப்படி திருத்திக்கணும் அப்படின்றது தான் பார்க்கணும். நம்ம தப்புல இருந்து தான் கண்டிப்பா அதை கத்துப்போம். அதனால தப்பு பண்ணா தப்பு இல்ல, கத்துக்கோங்க. மூணாவது பாயிண்ட், சேமிக்க மாட்டேன் ஆனா முதலீடு செய்வேன், சேமிப்பேன் ஆனா முதலீடு செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க இல்லையா. சேமிக்கணும் கண்டிப்பா, முதலீடும் பண்ணணும். ரெண்டுமே நம்ம பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில வந்து பின்னாடி நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அதை வந்து நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிட முடியும். கண்டிப்பா சேமிப்பும் முக்கியம், முதலீடும் முக்கியம். நம்ம எவ்வளவு சேமிக்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சு வச்சுக்கணும், எவ்வளவு முதலீடு பண்றோம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு போன் வாங்குறோம் அப்படின்னா கூட அந்த ஃபோனுக்கு நம்ம முதலீடு பண்ணியிருக்கோம். அந்த ஃபோனோட முதலீடுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, நம்ம ஏதாச்சும் பண்ணலாமா, அந்த ஃபோன்ல வேலை பார்க்கலாமா, இல்ல அந்த ஃபோனை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற சின்ன சின்ன முதலீடை கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் அமையும். நாலாவதா பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கமிட்மெண்ட்குள்ள போறது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சம்பளம் வந்துச்சு, அந்த சம்பளத்தை வந்து ஒரு சேவிங்ஸ் பண்றோம் சரி, இல்ல வேற ஏதாச்சும் செலவு பண்றோம் அப்படின்னு இல்லாம ஒரு சம்பளத்தை வந்தோடனே ஒரு கமிட்மெண்ட்குள்ள நம்மளையே கொண்டு போயிடணும். ஒரு ஏலச்சீட்டு போடுறதா, இல்ல ஸ்கீம் போடுறதா, இல்ல எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்றதா, இல்ல மத்த ஸ்கீம்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்றதா அப்படின்ற கமிட்மெண்ட்குள்ள கொண்டு போயிட்டோம் அப்படின்னா, இல்ல நமக்குன்னு ஒரு சில தேவைகள் இருக்கலாம். வீட்டுல மிக்சி வாங்கலாம், ஏசி வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன தேவைகள் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக இந்த கமிட்மெண்ட்குள்ள நம்ம போகலாம். இந்த கமிட்மெண்ட்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மீறியே நம்ம வந்து சேமிப்பா அதிகமா செஞ்சிருப்போம். அதாவது ஒரு முக்கியமான tip, I don't use Airtel, Tata Play, Videocon இந்த மாதிரி டிஷ்ஷஸ் யூஸ் பண்ணாம I have only use cable connections. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கேபிள் கனெக்ஷனை பொறுத்தவரையும் நிறைய இருக்கு. நம்ம பாட்டு கேட்கலாம், அதுல கிட்ஸுக்கான சேனல்ஸ் இருக்கும், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் இருக்கும், இல்ல டிவி டிராமாஸ் எல்லாம் பாக்குறோம் அப்படின்னா கூட கண்டிப்பா சீரியல்ஸ் பாக்குறோம் அப்படின்னா கூட நமக்கு அது கேபிள் கனெக்ஷன்லயே வந்துரும். அதுக்கு நான் செலவு பண்ண போற தொகை பாத்தீங்கன்னா 200ல இருந்து 250 ரூபாய். இதுவே டாடா பிளே, ஏர்டெல், வீடியோகான் இதெல்லாம் யூஸ் பண்ணனா நான் ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1500 ரூபாயில இருந்து மினிமம் ஒரு 500 ரூபாய் வச்சு நான் செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லைங்க எங்க வீட்டுல டிவி பாக்குறவங்களும் யாரும் இல்ல, இந்த மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணி பாக்குறவங்களும் யாரும் இல்ல, இந்த மாதிரி டிஷ்ஷஸ் யூஸ் பண்ணி பாக்குறவங்களும் யாரும் இல்ல அப்படின்னா நம்ம கண்டிப்பா யூடியூப், இன்ஸ்டாகிராம்ன்றது நம்ம எல்லாரோட ஃபேவரட்டா இருக்கும். அப்ப நம்ம மோஸ்டா எல்லாரோட ஃபேவரட்டுக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் போயிடலாம். இதை வந்து ஒரு மூலியமா நம்ம மணி சேவ் பண்ற மெத்தடா யூஸ் பண்ணிக்கலாம். ஆறாவதா பாத்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸ் பண்றது தான். நம்ம மந்த்லி வந்து இவ்வளோ அமௌண்ட்ன்றது நம்ம டெபிட் பண்ற மாதிரி நம்ம பேங்க்குக்கோ போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம சேலரி வந்தோடனே டெபிட் பண்ணிடும். இது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட தேவையில்லாத செலவுக்கு கொண்டு போகாது இல்லையா? அதனால இந்த மாதிரி மந்த்லி சேவிங்ஸா பண்ணிக்கலாம். அடுத்ததா I don't buy paper towels. Paper டவல்ஸை நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக வந்து நான் வந்து ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணாத ட்ரெஸ் இருக்கு, இல்லை எனக்கு ஃபிட் ஆகலை, இல்லை வேஸ்டா போகுது அந்த ட்ரெஸ் அப்படின்னும் போது அந்த பழைய துணியை வந்து நான் க்ளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா பேப்பர் டவலுக்கு 500 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்து பேப்பர் டவல் வாங்குறதை விட நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத க்ளோத்ஸ்லாம் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரேஷன்ல கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீங்க போடுற துணியா இருந்தாலும் சரி, அதை வாஷ் பண்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் நமக்கு டைம் எடுக்கும். ஆனா பேப்பர் டவலுக்கு 300 ரூபாய் 400 ரூபாய் செலவு பண்ணுவோம் நம்ம. அதுக்கு பழைய துணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வைப் பண்றதுக்கு. இப்ப வந்து சாப்பாடு ஏரியால வந்து அழுக்கா இருக்கு, அதை க்ளீன் பண்ணணும், இல்ல சிங்க் இடத்துல க்ளீன் பண்ணணும் அப்படின்னா பேப்பர் டவல் யூஸ் பண்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு விஷயமா நமக்கு பணத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும். ஏழாவதா பாத்தீங்கன்னா இந்த கிராசரி ஷாப்பிங் பத்தி தான். கிராசரி வந்து ஷாப் பண்ணிப்போம். எப்படி அப்படின்னா மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாசம் போய் வாங்கிடுறீங்க, அவ்வளவுதான். அந்த மாசம் ஆன்லைன் ஷாப்பிங் கிராசரிக்கு முடிஞ்சிடுச்சு. இப்போ நீங்க வந்து ஆன்லைன்ல ஷாப் பண்றீங்க கிராசரி, ஒரே ஒரு ஆப்ல ஷாப் பண்றது பெட்டர். ஒரு 4-5 ஆப்ல ஷாப் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நிறைய ஷாப் பண்ணியிருப்போம். இந்த ஆப்ல ஒரு 1000 ரூபாய், அடுத்த ஆப்ல ஒரு 2000 ரூபாய், அதுக்கு அடுத்த ஆப்ல ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு ஷாப் பண்ணிட்டு இருப்போம். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஆப்ல ஷாப் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த ஆப்ல என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரியும், என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுப்பாங்கன்றது நமக்கு தெரிய வரும். எப்படியெல்லாம் நம்ம அந்த மூலியமா பணத்தை மிச்சம் பண்ணலாம், சேவ் பண்ணலாம். இல்லை நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்கள் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒரு சில பொருள் வந்து நம்ம வீட்டில் தேவையில்லாம வச்சிருப்போம். ஆன்லைன் ஸ்டோர்லயே எந்த பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட் வேல்யூக்கு நமக்கு தராங்க அப்படின்றத பார்த்து ஒரு ஆன்லைன் ஷாப்பாக நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்டாக வெளியே போகிறத விட இப்போ இங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கடை இருக்குது அப்படின்னும் போது கூட நம்ம வந்து போயிட்டு வந்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ போகிறதுக்கான சான்சஸ் கூட ஒரு சில பேருக்கு மளிகை கடை இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க கூட நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம். போயிட்டு வர செலவு மிச்சம், ஸ்நாக்ஸ் செலவு மிச்சம், இல்லை தேவையில்லாததெல்லாம் நம்ம வெளியே போகிறது வேற. ஆனால் ஷாப்பிங் போகிறோம், க்ராசரி வாங்குறோம் அப்படின்னும் போது அந்த கடையில் இருக்க மொத்த பொருளையும் தூக்கிட்டு வர்றது வேற. தான் 9th point, eat left overs. இப்போ don't waste food, eat left overs அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வீட்டில் வந்து ஒரு சில பேர் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண திடீர்னு போயிடுறாங்க, இல்லை வெளியே ஏதோ ஒரு வேலைக்காக போயிடுறாங்க, அவங்க வெளியவே சாப்பிட்டுட்டு வந்துருவாங்க. நம்ம எக்ஸ்ட்ராவா வந்து சமைச்சு வச்சுட்டோம். அந்த பொருள் வேஸ்டா போகுமா அப்படின்னு பார்க்கணும். அந்த பொருள் வேஸ்டா போறதா இருந்தா அந்த பொருளை நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்றதை விட அந்த பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்க, ஆனா அந்த பொருளை எடுத்து நாளைக்கு சாப்பிடுவீங்களா? கண்டிப்பா சாப்பிட மாட்டோம். ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் அந்த ஒரு வாரம் அந்த பொருள் அப்படியே கிடக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டு பக்கத்துல தாத்தா பாட்டி யாராச்சும் இருக்காங்க, இல்ல வேற யாராச்சும் வயசானவங்க முடியாதவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு நாள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட நம்ம சாப்பாடை நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வாட்டி யோசிச்சுக்கோங்க. உங்க வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா யாராச்சும் சாப்பிட்ற ஆள் இருக்காங்களா, இல்லை நீங்க தான் சாப்பிடுவீங்களா அப்படின்னு யோசிச்சு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஏன்னா ஒரு வாரம் ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே தான் இருக்கும், அந்த சட்னியா இருந்தாலும் சாம்பாரா இருந்தாலும். அதனால மோஸ்டா எந்த ஒரு பொருளும் ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துட்டு போகாதீங்க, இட்லி மாவை தவிர. பத்தாவது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, track your expenses, set short time goals. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்பென்சஸ் வந்து ட்ராக் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளால முடியுது சேவ் பண்ணும்போது நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஷார்ட் டைமா இந்த ஒரு 2 மாசத்துலயே நான் 10,000 ரூபாய் சேமிச்சிடணும், இல்ல ஒரு 6 மாசத்துலயே 10,000 ரூபாய் சேமிச்சிடணும் அப்படின்னு சின்ன சின்ன கோல்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த 10,000 ரூபாய் சேமிச்சு நான் வீட்டில் என் வீட்டுக்கு வந்து ஒரு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி போடுறேன், இல்ல என் பொண்ணுக்காக ஒரு கொலுசு வாங்குறேன், எனக்கு என் பொண்ணுக்கும் சேர்த்த மாதிரி, இல்ல என் பொண்ணுக்கு ஒரு 4 கிராம்ல தோடு வாங்கி கொடுக்கணும், கம்மல் வாங்கி கொடுக்கணும், இல்ல எனக்காக ஒரு ரிங்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க சின்ன சின்ன கோல் செட் பண்ணி நீங்க இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். 10 டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.